எந்த வேர்வைக்கும் வெற்றி ஒரு நாள் வேர்வைக்கும். இது உங்கள் SIVADHANYA ACADEMY. இப்போ நாம இந்த வீடியோல அயற்சொற்கள், ஏற்கனவே இதனுடைய ஃபர்ஸ்ட் பார்ட் நம்ம கொடுத்துருக்கோம், அதனுடைய தொடர்ச்சி நிறைய இருக்கு. இப்போ இந்த தலைப்பு மட்டும் மூணு வீடியோ கொடுத்துருக்குறோம். இப்போ ஒரு தலைப்புல அதிகபட்சமான தகவல்கள் நான் எடுத்து கொடுத்துருக்கிறேன், ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. இது இப்படியே புத்தகமாக தேவைப்படக்கூடியவங்க டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கிறேன். தமிழ்நாடு முழுவதும் வெற்றிகரமாக இந்த புத்தகம் விற்பனை ஆகிட்டு இருக்கு. சிவதன்யானுடைய தும்பை தமிழ் T N P S C new syllabus படி ஏழு யூனிட்டுக்கும் கண்டென்ட் ப்ளஸ் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினோட ஒரு தரமான புத்தகம். டீட்டெயில்டாக நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிறேன், பார்த்துட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. சரிங்களா? இப்போ நம்ம கிளாஸ்க்குள்ளே போயிடலாம். இப்போ வந்து இதெல்லாம் பழைய புக்கு, அதாவது சமச்சீர் புக்கில் இருந்து எடுத்திருக்கிறோம். இப்போ இருக்கக்கூடிய புக்கில் இருந்து இருக்கு, ரெண்டாயிரத்தி மூணு சிலபஸ்ல இருந்து எடுத்து கொடுத்துருக்கிறேன். சரிங்களா? ஓகே. இப்போ ஸ்விட்ச் அப்படின்னு என்ன தெரியுமா சொல்லணும்? சொடுக்கி அப்படின்னு சொல்லணும். அடுத்து பாருங்க, ஐஸ் வாட்டர் அப்படின்னா குளிர் நீர். சரியா? அடுத்தது கூல் ட்ரிங்க்ஸ் அப்படின்னா குளிர் சாறுகள் அல்லது குளிர் பானம் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து பாருங்க, கிரைண்டர் அப்படின்னா என்ன சொல்லணும்? மின் அரவை எந்திரம். அடுத்து ஃப்ரிட்ஜ் அப்படின்னா குளிரூட்டும் பெட்டி. அடுத்து டீ அப்படின்னா தேநீர் அப்படின்னு சொல்லணும். டீ அப்படின்றதுக்கு தேநீர். அடுத்து பாருங்க, வாஷிங் மெஷின் எப்படி சொல்லணும் தமிழ்லனா வெளுக்கை இயந்திரம். சரியா? அதுக்கடுத்தது டெலிஃபோன் அப்படின்னா தொலைபேசி. அடுத்தது ஃபேன் அப்படின்னா மின் விசிறி. சேர் அப்படின்னா நாற்காலி. சரிங்களா? அதெல்லாம் பேசிக்கான தெரியும், ஆனால் அதுல தான் நம்ம மிஸ்டேக் பண்ணுவோம். அதனால ஒண்ணு விடாம அயற்சொற்கள், அது பிறமொழி சொற்கள் இந்த தலைப்புக்கு புத்தகத்துக்குள்ள எங்க இருக்கோ அத்தனை எடுத்து இங்க கொடுத்தாச்சு. ப்ரீவியஸ் கொஸ்டின்ல எங்கெங்க கேட்டாங்களோ அது எல்லாமே நம்முடைய புத்தகத்துல பிராக்டிஸ் பகுதியில ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பகுதியிலே கொடுத்தாச்சு. சரியா? ஓகே. அடுத்து பாருங்க, இதெல்லாம் வந்து பழைய நைன்த் புக்ல இருக்கு. கடல் கடந்த தமிழ் சொற்கள், கிரேக்கத்துல தமிழ் சொற்கள் இருக்கு, அது என்னன்றதை பார்க்கலாம். சரியா? இது கேட்டிருக்காங்க டிஎன்பிஎஸ்சில கேட்பாங்க. பாருங்க, அரிசி அப்படின்றதான் கிரேக்கத்துல ஒரைசா அப்படின்னு மாறிச்சு. ஒரைசா சட்டைவம் சொல்றோம் இல்லையா? அப்ப அரிசி நம்மளுடைய தமிழ் பெயரான அரிசி தான் கிரேக்கத்துல ஒரைசாண்டு வருது. அடுத்து பாருங்க, குமரி, தமிழ்நாட்டுடைய குமரி அப்படின்ற வார்த்தை மாறி அங்க கிரேக்கத்துல குமாரி அப்படின்ற ஒரு சொல் பயன்படுத்தப்படுது. அடுத்து பாருங்க, முசிறி அப்படின்ற வார்த்தை கிரேக்கத்துல முசிறிஸ் அப்படின்னு இன்னைக்கும் பயன்படுத்தப்படுது. அது மாதிரி பாருங்க, கருவூர் அப்படின்ற பெயர் தான் கிரேக்கத்துல கரோரா அப்படின்ற பெயர்ல பயன்படுத்தப்படுது. அடுத்து பாருங்க, தொண்டி என்ற இந்த பெயர் தொண்டிஸ், அதாவது திண்டிஸ் என்ற பெயர்லையும் பயன்படுத்தப்படுது. அடுத்து பாருங்க, காவிரி என்ற பெயர் கிரேக்கத்துல இன்னைக்கும் கபிரில் அப்படின்ற ஒரு பெயர் அழைக்கப்படுது. அடுத்து பாருங்க, மதுரை, நம்ம தமிழ்நாட்டுக்குரிய மதுரை என்ற பெயர் கிரேக்கத்துல மதோரா அப்படின்னு அழைக்கப்படுது. சரிங்களா? அடுத்து பாருங்க, கோட்டை. இதெல்லாம் தரமான முறையில் நீங்களாம் பத்து புக்கு பதினஞ்சு புக்கை வச்சு தேடி தேடி நீங்க படிக்க வேண்டியதா ஒரே இடத்துல அயர் சொற்கள்னா இவ்வளவுதான்ப்பா அப்படின்னு கொடுத்துருக்கோம்.
சாதாரண விஷயம் கிடையாது, அவ்வளவு தகவல். இதெல்லாம் லெவன்த் புக்கில் நியூ சிலபஸ், நியூ இப்போ இருக்கக்கூடிய லெவன்த் புக்கில் இருக்கு. இது பழைய நைன்த் புக்கில் இருந்துச்சு. சரியா? ஓகே. கோட்டை என்னும் சொல் பிற மொழிகளில் கீழ்கண்டவாறு அழைக்கப்படுது. நம்ம ஊர்ல கோட்டை அப்படின்றது எங்கெங்க அழைக்கப்படுதுன்னு பாருங்க. நம்ம ஊர்ல வந்து கோட்டை, கோடு அப்படின்னா தமிழ்ல அழைக்கப்படுது. அதே மாதிரி கோட்டை, கோடு அப்படின்னா மலையாளத்துல அழைக்கப்படுது. அடுத்து பாருங்க, கோட்டே, கோண்டே அப்படின்னு கன்னடத்துல அழைக்கப்படுது. கன்னடத்துல கோட்டை என்பது கோட்டே, அதே மாதிரி கோண்டே அப்படின்னு அழைக்கப்படுது. அடுத்து பாருங்க, கோட்டை அப்படின்னு தெலுங்குல அழைக்கப்படுது. துளு மொழியில கோட்டை அப்படின்னு அழைக்கப்படுது. குவாட் அப்படின்னு தோடா அப்படின்ற திராவிட மொழியில அழைக்கப்படுது. இதெல்லாம் தரமான தகவல், ஹின்ஸ் எடுத்துக்கோங்க. சரிங்களா? புத்தகம் தேவைப்படக்கூடியவங்க புத்தகம் ஆர்டர் பண்ணி ஸ்கிரீன் கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்க. புத்தகம் தமிழ்நாட்டில் நீங்க எங்க இருந்தாலும் அனுப்பி வச்சுருவோம். அடுத்து பாருங்க, சில அலுவலக கலை சொற்களுக்கு தமிழ் தமிழ் சொல். இது கலை சொல்ற தலைப்புல வரும், அயர் சொல்ற தலைப்புல வரும், டிரான்ஸ்லேஷன்ற தலைப்புக்குள்ளேயும் இது வரும். சரியா? ரெக்கார்டு அப்படின்னு என்னது? ஆவணம். பால்கனி அப்படின்னு அது என்ன சொல்லணும்? முகப்பு மாடம். இதான் முக்கியமான பகுதி. பால்கனி அப்படின்னா என்னது? முகப்பு மாடம். அடுத்தது செக்ரட்டரி அப்படின்னா செயலர். செக்ரட்டரினா செயலர். செக்ரட்டரியேட் அப்படின்னா செயலகம். சீஃப் செக்ரட்டரியேட் அப்படின்னு அர்த்தம் தலைமைச் செயலகம். சீஃப் செக்ரட்டரியேட் சீஃப் செக்ரட்டரி அப்படின்னா தலைமை செயலாளர் அப்படின்னு சொல்லுவோம். அடுத்து பாருங்க, பாஸ்போர்ட் அப்படின்னா கடவு சீட்டு அப்படின்னு அர்த்தம். அடுத்தது மேனேஜர் அப்படின்னா மேலாளர். அடுத்தது டிசைன் அப்படின்னா வடிவமைப்பு. ஃபைல் அப்படின்னா கோப்பு. சாம்பியன் அப்படின்னா வாகை சூடுதல் அல்லது வெற்றி வெற்றி பெறுதல் என்ற பொருள். ப்ரோனோட் அப்படின்னா ஒப்புச்சீட்டு. அடுத்தது விசிட்டிங் கார்டு அப்படின்னா காண்பு சீட்டு. அடுத்தது விசா அப்படின்னா நுழைவு இசைவு. புரியுதா? அடுத்தது பிரீஃப் கேஸ் அப்படின்னா குறும்பெட்டி. பிரீஃப் கேஸ் அப்படின்னா என்னது? குறும்பெட்டி. அடுத்தது டெலிகேட், இதெல்லாம் அடிக்கடி கேட்ட கொஸ்டின். டெலிகேட் என்பது பேராளர். டெலிகேட் என்பதன் பொருள் என்னது? பேராளர். அடுத்தது லம்சம் அப்படின்னா திரட்சி தொகை. இது மாதிரி கிட்டத்தட்ட நூறுக்கு மேல இருக்கு, நிறைய இருக்கு, இருநூறுக்கு மேல இருக்கு. எல்லாத்தையும் நம்ம பார்த்துருவோம். அடுத்து பாருங்க, ஸ்பெஷல் பஸ் அப்படின்னா தனி பேருந்து அல்லது சிறப்பு பேருந்து அப்படின்னு அர்த்தம். அடுத்தது மெயின் ரோடு அப்படின்னா முதன்மை சாலை. அடுத்தது ப்ரொபோசல் அப்படின்னு என்ன அர்த்தம்? டிஎன்பிஎஸ்சில அடிக்கடி கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. ப்ரொபோசல் அப்படின்னா கருத்துரு. அடுத்தது புரோட்டோகால் அப்படின்னு என்ன அர்த்தம்? மரபு தகவு. இந்த ப்ரொபோசல், புரோட்டோகால் இதெல்லாம் ரிப்பீட்டடா வரக்கூடிய கொஸ்டின், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது ஆட்டோகிராஃப் அப்படின்னா வாழ்த்தொப்பம். ஆட்டோகிராஃப் என்பதன் பொருள் என்னது? சொல், அந்த பிறமொழி சொல்லுக்கு தமிழ் சொல் வந்து வாழ்த்தொப்பம். அடுத்தது செக் அப்படின்னா காசோலை. செக் அப்படின்னா என்னது? காசோலை. அடுத்து பாருங்க, பிறமொழி சொற்களுக்குரிய தமிழ் சொற்களை எழுதுதல். இதெல்லாம் பழைய புத்தகம், பழைய டென்த் புக், எங்க இருந்து எடுத்தேன்னு சொல்லியாச்சு. சரிங்களா? என்ன கொடுத்துருக்குறாங்க? சேத்திரங்கள் தோறும் சென்று விக்கிரகங்களை வழிபடுக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதை எப்படி நம்ம தமிழ் படுத்தணும்? கோவில்கள் அப்படின்னு சொல்லலாம், அல்லது திருத்தலங்கள் தோறும் சென்று தெய்வ திருவுருவங்களை வழிபடுக அப்படின்னு சொல்லணும். அடுத்து பாருங்க, இம்மார்க்கத்தில் யாத்திரை செல்லுங்கள். இம்மார்க்கம் அப்படின்றது, மார்க்கம் அப்படின்னா வழி அல்லது பாதை என்று பொருள். பயணம், யாத்திரை எப்படி சொல்லணும்? பயணம். அப்ப இவ்வழியில் பயணம் செல்லுங்கள். அடுத்து பாருங்க, இந்த ஷர்ட் மிகவும் காஸ்ட்லியானது. அப்ப இந்த சட்டை அதிக விலையுடையது, அதிக விலை மதிப்புடையது அப்படின்னு சொல்லணும். நாளை நடக்கவிருக்கும் மேட்சில் இந்தியா கண்டிப்பாக வின் செய்யும் அப்படின்னு அர்த்தம். நாளை நடக்கவிருக்கும் போட்டியில் அல்லது ஆட்டத்தில் இந்தியா கண்டிப்பாக வெற்றி பெறும் அப்படின்னு பார்க்கணும். அடுத்தது, நான் இந்த காலேஜின் ஓல்டு ஸ்டூடெண்ட், நான் இந்த கல்லூரியின் முன்னாள் மாணவர், அவ்வளவுதான். சரிங்களா? வேலன் சுய தொழிலில் அதிக லாபம் ஈட்டினான். லாபம் என்பது தமிழ் சொல் கிடையாது. அப்ப வேலன் சுய தொழிலில் அதிக வருவாய் ஈட்டினான். லாபம் எப்படி சொல்லணும்? வருவாய் அப்படின்னு சொல்லணும். அனைவரையும் உண்ணாவிரத போராட்டத்தில் கலந்து கொள்ளுமாறு தலைவர் அழைப்பு விடுத்தார் அப்படின்னு அர்த்தம். அனைவரையும் உண்ணா நோன்பு விரதம் எப்படி மாத்தணும்? நோன்பு. உண்ணாவிரத போராட்டத்தை எப்படி மாத்தணும்? உண்ணா நோன்பு போராட்டத்தில் கலந்து கொள்ளுமாறு தலைவர் அழைப்பு விடுத்தார், அவ்வளவுதான். அடுத்து பாருங்க, இந்த வேலையில் சேர என்ன அந்தஸ்து உள்ளது அப்படின்னு ஒரு கேள்வி. அதை எப்படி மாத்தணும்? இந்த பணியில் சேர என்ன தகுதி உள்ளது. அடுத்து பாருங்க, கொடுங்கோல் அரசன் அக்கிரமம் செய்தான் அப்படின்னு கொடுத்துருக்காங்க இல்லையா? அப்ப கொடுங்கோல் அரசன் கொடுஞ்செயல் செய்தான் அப்படின்னு மாத்தணும். ஆகாசத்தில் பட்சி பறந்தது, பட்சினா பறவை, அப்ப வானத்தில் பறவை பறந்தது. அடுத்தது, புஷ்பமின்றி அபிஷேகம் உண்டா, பூக்களின்றி நீராட்டு உண்டா. அப்ப அபிஷேகத்தை எப்படி நம்ம தமிழ் படுத்தணும்? நீராட்டு. அடுத்து பாருங்க, குழந்தைகளுக்கு கண் திருஷ்டி சுற்றி போடு. கண் திருஷ்டின்னு சொல்லக்கூடாது, குழந்தைகளுக்கு கண்ணூறு, பார்த்தீங்களா? குழந்தைகளுக்கு கண்ணூறு சுற்றி போடு அப்படின்னு சொல்லணும். கண் திருஷ்டி எப்படி தமிழ் படுத்தணும்? கண்ணூறு அப்படின்னு தமிழ் படுத்தணும். பிறமொழி சொற்களுக்கான தமிழ் சொற்கள் அப்படின்னு புது புக்கு, ஓல்டு புக்கு எல்லாமே ஸ்கூல் புக்கு தான். ஸ்கூல் புக்கு கூட இத்தனை தகவலும் இருக்கு. நைன்த்து, டென்த்து, லெவன்த்து, அதுக்கப்புறம் பழைய புக்கு ரெண்டாயிரத்தி மூணு எல்லாத்துலயும் இருந்து எடுத்து பக்காவா கொடுத்துருக்குறோம். நீங்க அப்படியே நோட் பண்ணிட்டு படிச்சுட்டு போயிட்டே இருக்கலாம். அங்கத்தினர், உறுப்பினர், கும்பாபிஷேகம், குடமுழுக்கு அப்படின்னு சொல்லணும். கும்பாபிஷேகத்தை எப்படி சொல்லணும்? குடமுழுக்கு அப்படின்னு சொல்லணும். அடுத்து பாருங்க, அர்த்தம் அப்படின்னா பொருள். சாவி அப்படின்னு என்ன சொல்லணும்? திறவுகோல். சரிங்களா? அடுத்தது அலங்காரம், ஒப்பனை, சரித்திரம், வரலாறு. சரித்திரத்தை எப்படி சொல்லணும்? வரலாறு அப்படின்னு சொல்லணும். அடுத்தது ஆரம்பம் அப்படின்னு சொல்லணும்? தொடக்கம். சபதம், சூளுரைத்தல், சூளுரை அப்படின்னு அர்த்தம். அடுத்து பாருங்க, தீபம், ஒளி அல்லது சுடர் என்று பொருள்.
பௌத்ரி அப்படின்னா பேர்த்தி. பௌத்ரி என்பதை எப்படி சொல்லணும்? பேர்த்தி அப்படின்னு சொல்லணும். விஞ்ஞானம் அப்படிங்கிறது விஞ்ஞானம் அறிவியல். சாதம் அப்படின்னா தமிழ் சொல்லே கிடையாது, சோறுன்னு தான் சொல்லணும். சாதம் சொல்லக்கூடாது, சோறு என்பது தமிழ் சொல். அதிகாரி அலுவலர். உத்தரவு ஆணை. உத்தரவு பிறப்பித்தார் சொல்லக்கூடாது, ஆணை பிறப்பித்தார் என்பதா கரெக்டான தமிழ் சொல். அடுத்து பாருங்க, அதிபர் அப்படின்னா தலைவர். அதிபர் என்ற சொல்லின் பொருள் என்னது? தலைவர். லாபம் வருவாய். லாபம்னா என்னது? லாபம் என்ற சொல்லின் பொருள் வருவாய். அடுத்தது அந்நியர் அயலார். உத்தியோகம் பணி. உத்தியோகம்னா என்னது? பணி. அடுத்தது அபிஷேகம் நீராட்டு. உபயோகம் பயன்பாடு அல்லது பயன் அப்படின்னு சொல்லணும். அடுத்தது அபூர்வம் புதுமை. கிராமம் சிற்றூர். கிராமத்தை எப்படி சொல்லணும்? சிற்றூர் அப்படின்னு சொல்லணும். அடுத்தது பாருங்க, அனுமதி அப்படின்னு சொன்னா இசைவு. அனுமதி என்னது? இசைவு. குமாரன் மகன். குமாரன் என்பது தமிழ் சொல் கிடையாது, மகன் என்பதா தமிழ் சொல். அடுத்து பாருங்க, ஆபத்து அப்படின்னா இடர், அதான் பேரிடர். பேர் ஆபத்துன்னு சொல்லக்கூடாது, பேரிடர் அப்படின்னு சொல்லணும். அடுத்து பாருங்க, நஷ்டம் அப்படின்னா இழப்பு. லாபம் அப்படின்னா வருவாய். சரியா? அடுத்தது பாருங்க, ஆராதனை அப்படின்னா வழிபாடு. ஆராதனை என்னது? வழிபாடு. நாஸ்டா அப்படின்னா உணவு. சிற்றுண்டி. நாஸ்டான என்னது? சிற்றுண்டி. அடுத்தது ஆசீர்வாதம் வாழ்த்து. பாக்கி அப்படின்னா நிலுவை தொகை. பாக்கின்னு என்னது? நிலுவை தொகை. அடுத்தது லஞ்சம் கையூட்டு. லஞ்சம்னா என்னது? கையூட்டு. நிபுணர் அப்படின்னா வல்லுனர். நிபுணர் குழுன்னா அப்படி சொல்லக்கூடாது, வல்லுனர் குழு இப்படிதான் சொல்லணும். அடுத்து பாருங்க, ஹாஸ்பிட்டல் மருத்துவமனை. ஆஸ்பத்திரினாலும் மருத்துவமனை. டீ ஸ்டால் அப்படின்னது தேநீர் கடை. டீ ஸ்டால் என்னது? தேநீர் கடை. அடுத்தது பஸ் ஸ்டாண்ட் பேருந்து நிலையம். போஸ்ட் ஆபீஸ் அஞ்சலகம். போஸ்ட் ஆபீஸ் எப்படி சொல்லணும்? அஞ்சலகம். அடுத்தது கமலம் அப்படின்னா தாமரை. கமலம்னா தாமரை. விஷம் அல்லது விடம் அப்படின்னா நஞ்சு. விடம்னா என்னது? நஞ்சு. நிறைய இருக்கு, ஃபுல்லாத்தையும் பார்த்துருவோம். ஆதவன் ஞாயிறு. யதார்த்தம் இயல்பான. யதார்த்தமான சொன்னா இயல்பான. அடுத்தது புஷ்பம் அப்படின்னா மலர். ஆஸ்தி சொத்து. ஆஸ்தி என்னது? சொத்து. இம்சை அப்படின்னா துன்பம். இம்சை என்னது? துன்பம். ஐதீகம் அப்படி சொல்லக்கூடாது, உலக வழக்குன்னு சொல்லணும். அதான் கரெக்டான தமிழ் சொல். அடுத்தது பாருங்க, இருதயம் அப்படின்னு எப்படி சொல்லணும்? நெஞ்சகம் அப்படி சொல்லணும். காகிதம் அப்படின்னா தாள். சரிங்களா? செய்தித்தாள் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? காகிதம் என்னது? தாள் அப்படின்னு சொல்லணும். அடுத்து பாருங்க, ஈசன் அப்படின்னு சொல்லக்கூடாது, இறைவன் அப்படின்னு சொல்லணும். கிரீடம் மணிமுடி. கிரீடம் எப்படி சொல்லணும்? மணிமுடி. கிரீடம் என்பது தமிழ் சொல் கிடையாது. அடுத்து பாருங்க, உபயம் அப்படின்னா திருப்பணியாளர் கொடை. உபயம் சொல்லக்கூடாது, திருப்பணியாளர் கொடை அப்படின்னு சொல்லணும். அடுத்தது பாருங்க, குபேரன் பெருஞ்செல்வன். குபேரன்னா யாரு? பெருஞ்செல்வன் அப்படின்னு தான் சொல்லணும். அடுத்து பாருங்க, உஷார் அப்படின்னா விழிப்பு. உஷார் அல்லது விழிப்புணர்வு, விழிப்புன்னு சொல்லணும். வாடகை அப்படின்னு என்ன தெரியுமா தமிழ் பேரு? குடிக்கூலி. இதெல்லாம் லெவன்த் புக்ல, இப்ப இருக்க லெவன்த் புக்ல இருக்கு. சரிங்களா? அடுத்தது பாருங்க, மாதம் அப்படின்னு எப்படி சொல்லணும்? திங்கள். போலீஸ் காவலர்.
நிச்சயம் அப்படின்னா உறுதி. நிச்சயம்னா என்னது? உறுதி. அடுத்து பாருங்க, உத்தரவாதம் அப்படின்னாலும் உறுதி தான். சந்தோஷம் அப்படின்னு சொன்னா மகிழ்ச்சி தான் கரெக்ட். ஞாபகம் அப்படின்னா நினைவு அப்படின்னு சொல்லணும். அடுத்து பாருங்க, வருடம் அப்படின்னு சொல்லக்கூடாது, ஆண்டு என்பது தமிழ். அடுத்து பாருங்க, விசா அப்படின்னு சொல்றதுக்கு தமிழ் பேர் என்ன தெரியுமா? நுழைவு இசைவு. சரிங்களா? நுழைவு இசைவு. சரிங்களா? ஓகே. அடுத்து பாருங்க, வித்தியாசம் வேறுபாடு. அடுத்தது பாஸ்போர்ட் அப்படின்னா கடவுச்சீட்டு. பாஸ்போர்ட் என்னது? கடவுச்சீட்டு. அடுத்தது ராஜ்யம் அப்படின்னா மாநிலம், நாடு, பெருநிலம் அப்படின்னு பொருள். ராஜ்யம் அப்படின்னா மாநிலம், நாடு, பெரும் நிலப்பரப்பு என்று பொருள். அடுத்து பாருங்க, பத்திரிகை, நாளிதழ், ராஜ்யம் பார்த்துட்டோமா? அடுத்தது முக்கியமான, முதன்மையான, சொந்தம், உறவு அப்படின்னு சொல்லணும். அடுத்து பாருங்க, சமீபத்தில் அப்படின்னு சொல்லக்கூடாது, அண்மையில் அப்படின்னு சொல்லணும். சமீபம், அண்மை. அடுத்தது கோரிக்கை, வேண்டுகோள். கோரிக்கை, வேண்டுகோள். அடுத்து பாண்டு. பாண்டு பத்திரம் சொல்லுவாங்களே, அப்படின்னு பார்த்தா எழுத்துரு, தருணம், உரிய வேலை, உபசரித்தல், விருந்தோம்பல், மல்டிமீடியா கேம்ஸ் அப்படின்னா என்னது? பல்லூடக விளையாட்டுகள். அடுத்து பாருங்க, இன்டர்நெட், இணையதளம், ஷிஃப்ட் கீ, மாற்று விசை குமிழி அப்படின்னு பாருங்க, மாற்று விசை குமிழி. அடுத்து பாருங்க, வேர்ல்டு வைட் வெப் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? டபிள்யூ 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 அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்படின்னு என்ன அர்த்தம்? உலகளாவிய வலைப்பின்னல். அதை கண்டுபிடிச்சவர் பிம்பர்னர் லீ அப்படின்னு ஒருத்தர். அடுத்து பிளாஃபி டிஸ்க் அப்படின்னா குறுந்தட்டு. பிளாஃபி டிஸ்க் என்ன அர்த்தம்? குறுந்தட்டு. இது எல்லாமே ஸ்கூல் புக்ல இருக்கிறதா. இது வந்து உங்களுக்கு டிரான்ஸ்லேஷன் மொழிபெயர்ப்புலையும் வரும், அயற் சொற்கள்லையும் வரும், கலை சொற்கள்லையும் வரும். எல்லாமே ஒரு தலைப்பு தான். அடுத்து இமெயில், மின்னஞ்சல், பைனரி லாங்குவேஜ், இருநிலை எண் மொழி அப்படின்னு அர்த்தம். இருநிலை எண் மொழி. அடுத்து பாருங்க, மானிட்டர், கணினி திரை, சாஃப்ட்வேர், மென்பொருள், ஹார்ட்வேர், வன்பொருள். அடுத்து பாருங்க, வெப் சர்ச் என்ஜின், வலைத்தள தேடுபொறி, டவுன்லோடு, பதிவிறக்கம். நிறைய இருக்கு, அவ்வளவு பார்த்துருவோம். ஆபத்துனா இடர், பஞ்சாங்கம், ஐந்திரம். பஞ்சாங்கம்னா தமிழ் படிச்சிடணும், ஐந்திரம். அடுத்தது சாட்டிங் அப்படின்னா உரையாடுதல் அல்லது அரட்டை அடித்தல். ஜன்னல் அப்படின்னா சாளரம் அப்படின்னு சொல்லணும். ஜன்னல் என்னது? சாளரம் அல்லது காலதர் அப்படின்னு சொல்லணும் ஜன்னலை வந்து. சரிங்களா? அடுத்து பாருங்க, ரோபோ, இயந்திர மனிதன், கீபோர்டு, விசை பலகை. அடுத்தது சர்வ கலாசாலை, பல்கலைக்கழகம் அப்படின்னு சொல்லணும். பல்கலைக்கழகம் தான் தமிழ், சர்வ கலாசாலை என்பது பிறமொழி சொல். அடுத்து பாருங்க, மகசூல். இங்க பாருங்க, ஜாமீன் அப்படின்னா பிணை. இப்ப நம்ம அந்த வார்த்தை அடிக்கடி நம்ம செய்தியில பார்ப்போம், பிணையில் வெளிவந்தார் அப்படின்னு இல்லையா? அப்ப ஜாமீன் சொல்லக்கூடாது, பிணை அப்படின்னு சொல்லணும். மகசூல் அப்படின்னா விளைச்சல்.
அல்வா அப்படின்னா இனிப்பு களி அப்படின்னு பொருள். பொக்கிஷம் செல்வம், இதெல்லாம் அடிக்கடி கேட்கறது. இந்த இடத்துல இந்த நாலு பொக்கிஷம், சாஸ்தி, விஸ்தாரம், சிங்காரம் ரிப்பீட்டடா டிஎன்பிஎஸ்சில ரீசெண்டா வந்த கேள்விகள் என்னென்ன? பொக்கிஷம் அப்படின்னா செல்வம், சாஸ்தி மிகுதியாக, விஸ்தாரம் பெரும் பரப்பு, அடுத்தது சிங்காரம் அப்படின்னா அழகு, சிங்காரம்னா அழகு, ரத்தம் அப்படின்னா உதிரம், சக்கரம் அப்படின்னா ஆழி உருளை அப்படின்னு ஒரு பொருள் இருக்கு. உதாரணம் அப்படின்னா எடுத்துக்காட்டு அல்லது சான்று. உதார அப்படின்னா உதவி மனப்பான்மை. உதார என்பதன் பொருள் என்னது? உதவி மனப்பான்மை. அடுத்து பாருங்க, கம்பீரம் அப்படின்னா கம்பீரம் அப்படின்னா பெருமிதம். அடுத்தது கடாட்சம் அப்படின்னு லட்சுமி கடாட்சமா இருக்குன்னு சொல்லி என்ன தெரியுமா? கடைக்கண் பார்வை அல்லது அருட்பார்வைன்னு பொருள். கடாட்சம் அப்படின்னு என்னது? கடைக்கண் பார்வை அல்லது அருட்பார்வை அப்படின்னு பொருள். அடுத்து பாருங்க, கல்யாணம் திருமணம். கல்யாணத்துக்கு தூய தமிழ்ல வதுவை என்ற பொருள் உண்டு. தரமான ஒரு பாயிண்ட் வதுவை. அடுத்து பாருங்க, கிராமம் சிற்றூர் ஏற்கனவே நம்ம பார்த்தோம். அடுத்து கௌரவம் அப்படின்னா மதிப்பு, சந்தர்ப்பம் வாய்ப்பு. அடுத்தது சம்பந்தம் தொடர்பு, சம்பந்தப்படுத்தின அப்ப தொடர்பு. சாசனம் அப்படின்னா ஆவணம். சாசனம்னா என்னது? ஆவணம். அடுத்து தூரம் அப்படின்னு சொல்லக்கூடாது, தம் தொலைவுன்னு சொல்லணும். அடுத்தது பாக்கியம் அப்படின்னா பேரு, செல்வம் அப்படின்னு அர்த்தம். பிரபு சொல்லக்கூடாது, செல்வர் அப்படின்னு சொல்லணும். பிரதி அப்படின்னு சொல்லக்கூடாது, படி, பிரதி, ஒரு பிரதி எடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லலாம். ஜெராக்ஸ் சொல்றோம் இல்லையா, பிரதி அப்படின்னு சொல்லக்கூடாது, படி எடுத்தல் அப்படின்னு அர்த்தம். பிரயாணம் திரும்ப திரும்ப வருது, பயணம். பிரயாணம்னா என்னது? பயணம். புண்ணியம் அப்படின்னா நற்பயன். புண்ணியம் என்பதன் தமிழ் சொல் என்னது? நற்பயன். அடுத்தது வாடகை, குடிக்கூலி. விசாரி அப்படின்னா உசாவு அப்படின்னு ஒரு பொருள். அடுத்து பாருங்க, வித்வான் அப்படின்னா புலவர். வேகம் விரைவு. தினம் அப்படின்னு சொல்லக்கூடாது, நாள் அப்படின்னு சொல்லணும். கைதி அப்படின்னு சொல்லக்கூடாது, சிறைவாசி அப்படின்னு தான் சொல்லணும். அடுத்து பாருங்க, சமஸ்தானம் அப்படின்னா ஆட்சி பகுதி. வாசிக்கும் அப்படின்னா படிக்கும். ஜாக்கிரதை அப்படின்னா ஜாக்கிரதையாக இருன்னா விழிப்பாக இருன்னு சொல்லணும். தகவல் அப்படின்னா செய்தின்னு அர்த்தம். சரியா? அடுத்து பாருங்க, எவ்வளவு நூறுக்கு மேல பார்த்துட்டோம். அடுத்து பாருங்க, கர்வம் அப்படின்னா செருக்கு. சபை அப்படின்னு சொல்லக்கூடாது, அவை அப்படின்னு தான் சொல்லணும். சரிங்களா? மாநிலங்கள் அவை அப்படி சொல்றோம் இல்லையா, அப்ப மாநிலங்கள் அவை, அவை சபைன்னு சொல்லக்கூடாது, ராஜ்ய சபா அப்படின்றத மாநிலங்கள் அவை. சரிங்களா? லோக் சபா அப்படின்றத மக்கள் அவை அப்படின்னு நம்ம சொல்லணும். சரியா? ஓகே. அடுத்து பாருங்க, சாதம் அப்படின்னா சோறு, ஏற்கனவே பார்த்துட்டோம். சிபாரிசு பரிந்துரை செய்தல். அடுத்து பாருங்க, பூஜை வழிபாடு. விபூதி திருநீரு. விபூதி என்பது என்னது? திருநீரு. ஓகே. அடுத்தது விவாதம் உரையாடல். வைத்தியர் அப்படின்னா மருத்துவர். இதெல்லாம் பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்கள். அவ்வளவுதான். எங்க இருக்கோ இதுக்குள்ளதான் கேள்வி வரும். நீங்க ப்ரூஃபோட போடுவேன், நம்ம புத்தகத்துல இருக்கு. வீடியோ பாக்குறவங்க ஹிண்ட்ஸ் எடுத்துக்கோங்க. ஹிண்ட்ஸ் எடுக்க முடியலன்னு சொல்றவங்க புத்தகம் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. அடுத்து பஞ்சாயத்து அப்படின்னா ஊராட்சி அல்லது ஐம்பேராயம் அப்படின்ற பொருள் உண்டு. அடுத்து தபால் அப்படின்னா அஞ்சல். சரியா? இன்னும் இருக்கு.
திசை சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்கள். இது வரைக்கும் நம்ம கிட்டத்தட்ட நிறைய பார்த்துட்டோம். இன்னொரு வீடியோவில் இன்னும் இருக்கு. மொத்தம் மூணு தலைப்புகளுக்கு திட்டமிட்டு இருக்கிறோம். அயல் சொற்கள் மட்டும் மூன்று வீடியோக்கள் நமக்கு வரும். சரிங்களா? நிறைய இருக்கு. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோல மூணாவது பார்ட்ல முழுமையா அந்த தலைப்பை முடிச்சிருவோம். ஏன்னா ஒரு மணி நேரம் முழுமையா எத்தனை பேர் பாக்குறீங்கன்னு தெரியல. அடுத்த வீடியோல அயற் சொற்கள் தலைப்பை முடிச்சிருவோம். சிவதன்யாவுடைய இந்த மூணு வீடியோ பார்த்தீங்கன்னா அயற் சொற்கள் என்ன கேட்டாலும் உள்ள இருக்கும். ப்ரூஃபோட நாளைக்கு நான் காட்டுவேன். சரிங்களா? இதுவரை பொறுமையான நம்முடைய சேனலை பார்த்ததுக்கு நன்றி. சிவதன்யானுடைய இந்த தும்பை தமிழ், சரிங்களா, தமிழ் பொதுத்தமிழ் புத்தகம், அதே மாதிரி வெற்றி நமதே இந்த பொது அறிவு வினா வங்கி ஃபுல் அண்ட் ஃபுல் சோசியல், சரிங்களா, சிக்ஸ்த்ல இருந்து டுவெல்த் வரைக்கும் history, geography, polity, economics, Indian national movement, சரிங்களா? அதே மாதிரி யூனிட் எயிட் நைன் அப்படின்றது அது இப்போ வந்து அதை மாத்தி இருக்கிறாங்க. அதன்படி எல்லாமே நம்ம புத்தகத்துல கொடுத்துருக்கிறோம். ரெண்டு புத்தகத்துக்குமான சாம்பிள் பேஜஸ் நான் டிஸ்கிரிப்ஷன்ல வைக்கிறேன். தேவைப்படக்கூடியவங்க உடனடியாக தொடர்பு கொள்ளுங்க. இது ரெண்டு புத்தகமே ஐநூத்தி ஐம்பது தான். ஒரு புத்தகம் ஐநூத்தி ஐம்பது, இந்த புத்தகம் ஐநூத்தி ஐம்பது. ரெண்டு புத்தகமும் சேர்ந்து ஆர்டர் பண்ணீங்கன்னா தௌசண்ட் ஒன் எயிட்டி வரும் கொரியரோட சேர்த்து. தமிழ்நாட்டில் எங்க இருந்தாலும் நம்ம அனுப்பி வைப்போம். இந்தியாவில் எங்க இருந்தாலும் புத்தகம் அனுப்பி வைப்போம். இந்த புத்தகம் ஐநூத்தி ஐம்பது பிளஸ் எண்பது கொரியர் சார்ஜ் தனியா வேணும்னாலும் வாங்கிக்கலாம். இதுவும் ஐநூத்தி ஐம்பது பிளஸ் எம் எழுபது கொரியர் சார்ஜ் இந்த புத்தகத்துக்கு நீங்க தனியா வேணாலும் வாங்கிக்கலாம். சரிங்களா? இது பத்தின detailed sample questions, sample pages எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷன்ல வச்சிருக்கிறேன். நம்பர் வந்து ஸ்கிரீன்ல இருக்கக்கூடிய இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. தமிழ்நாட்டில் எங்க இருந்தாலும் அனுப்பி வைப்போம். மீண்டும் ஒரு காணொலி சந்திப்போம். எந்த வேர்வைக்கும் வெற்றி ஒரு நாள் வேர்வைக்கும். இது உங்கள் சிவதன்யா அகாடமி. நன்றி, வணக்கம்.